YouTubeல ஒரு வீடியோவ பார்த்துட்டு என் பொண்ணு, "அம்மா செய்வோமா, செய்வோமான்னு" என்னைய போட்டு படுத்தி வச்சதுல, சரி ஓகே நம்மளே பெரிய செஃப் தானே, இதெல்லாம் நமக்கு அசால்ட் அப்படின்ற ஒரு பெரிய தெனாவட்டுல தாங்க இந்த வேலைய நான் ஆரம்பிச்சேன். ஆரம்பம் என்னமோ சரியா தான் போச்சு. போக போக அதை செய்றதுக்கு சுத்தமாவே எனக்கு வரல. சுதீக்ஷா, அம்மா நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்கவான்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணாங்க. பரவாயில்லையே சூப்பரா வருதே அப்படின்ற அளவுக்கு சுதீக்ஷா வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி இழுக்க இழுக்க ரொம்ப நல்லா வந்தது இந்த சோன் பப்படி. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையா இருந்தது. ஒரு சுகர் சிரப்ல இருந்து இவ்ளோ அழகா வந்து நம்மளால சோன் பப்படி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. போக போக தான் தெரிஞ்சுது நம்ம ஏதோ ஒரு ராங் ரூட்ல போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றது. இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சியை கைவிட வேண்டாம்னு சொல்லிட்டு சுதீக்ஷா ரொம்ப நேரமா வந்து அதை ட்ரை பண்ணி இந்த பதத்துக்கு கொண்டு வந்தோம் நாங்க. பார்க்க என்னவோ நல்லா தான் இருக்கு. ஆனா சோன் பப்படி கூடிய கரெக்டான பதம் வரவே இல்லை. ஏதோ நூலு நூலா நூலு ஸ்வீட் மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம்க்கு இந்த அளவுக்கு வந்ததே பெரிய விஷயம். இன்னும் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணா வேற லெவல்ல கொண்டு வந்துடலாம்.